Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு வார்த்தை மீகா இரண்டாம் அதிகாரத்தின் பதிமூன்றாம் வசனம். இதுல நீங்க பாருங்க, தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார், கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடந்து போவார். இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை, தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். இன்னைக்கு என்ன தடை உங்களுடைய லைஃப்ல? திருமண தடையா? பிள்ளை பெற்றுக்கொள்கிறதுல தடையா? வேலையில தடையா? முன்னேறுகிறதுல தடையா? ஆண்டவரை கிட்டி சேர்கிறதுல தடையா? எதை செய்தாலும் எல்லாமே ஃபெயிலியரா இருக்குதா? இன்னைக்கு ஆண்டவர் நமக்காகவே இந்த வார்த்தையை எழுதி வைத்திருக்கிறார். என்ன சொல்றாரு? தடைகளை நீக்கி போடுகிறவர் நமக்கு முன்பாக நடந்து போவாராம். அது மட்டும் இல்லை, அந்த வார்த்தையின் கடைசியில பாருங்களேன், கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடந்து போவார். தடைகளை நிர்மூலமாக்கிட்டு அவர் வேனிஷ் ஆகிற தேவன் அல்ல. தடைகளை நிர்மூலமாக்கிட்டு அப்படியே நம்மளை விட்டுட்டு போகிற தேவன் அல்ல. தடைகளை நிர்மூலமாக்கி நமக்கு முன்பாக அவர் நடந்து செஞ்சு பாதைகளை நமக்கு காண்பித்து நம்ம கையை பிடிச்சி நடத்துவார். அதுதான் அதனுடைய அர்த்தம். இன்னைக்கு எந்த தடையா இருந்தாலும் நீ தடைகளை நீக்கி போடுகிற நம்மளுடைய தேவனை நோக்கி பார்க்கலாம். அவர் நமக்கு ஜெயத்தை கட்டளையிடுவார். அவருடைய கரத்தை பிடிச்சே நடப்போமே. வெற்றிகளையும் ஆசீர்வாதங்களையும் நம்மளுடைய கண்கள் காணட்டும். ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, தடைகளை நீக்கி போடுகிறவர் எங்களுக்கு முன்பாக நீர் செல்கிறபடியால் உமக்கு நன்றி ஆண்டவரே. என்னென்ன தடைகள் இருந்தாலும், மனுஷிக தடைகளாக இருக்கட்டும், பொருளாதார தடைகளாக இருக்கட்டும், ஆவிக்குரிய தடைகளாக இருக்கட்டும், ஆண்டவரே எங்களுடைய சரீரங்களே எங்களுக்கு தடைகளாக இருந்தால் தயவாய் மன்னிங்க ஆண்டவரே. அப்பா, திரும்ப இந்த தவறுகளை நாங்கள் செய்யாதபடிக்கு என் தேவன் எங்களுக்கு ஞானத்தினால எங்களை ஒவ்வொருவரையும் நீங்கள் நிரப்ப வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களுக்கு முன்பாக சென்று பாதைகளை உருவாக்கி தாங்க ஆண்டவரே. அநேக முறை நாங்கள் பின்வாங்கியது உண்டு ஆண்டவரே. இனிமையும் ஆண்டவரே நாங்கள் பின்வாங்காமல் உம்மை நோக்கி ஆண்டவரே நடக்கிறவர்களாய், ஆண்டவரே நீர் உம்முடைய கரத்தை பிடித்து நடக்கிறவர்களாய் நீங்கள் எங்கள் ஒரு ஒவ்வொருவரையும் நீங்கள் மாற்ற வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எந்த தடை இருக்கிறதோ தெரியாது, இந்த வருடத்துல திருமண தடை உடைந்து ஆண்டவரே நல்ல ஒரு வாழ்க்கையை கட்டளையிடுங்க. பிள்ளை பேச்சின் தடைகள் உடைந்து நல்ல ஒரு பிள்ளை செல்வங்களை தன்னுடைய கரத்தில் ஏந்த உதவி செய்யுங்க ஆண்டவரே. ஊழிய பாதையில் இருக்க தடைகள் நீங்கி ஊழியத்தில் அடுத்த கட்டத்துக்கு எங்களை கொண்டு போங்க. இப்படி என்னென்ன தடைகளுக்காய் ஜெபிக்கிறாங்களோ அத்தனை தடையுள்ள ஜனங்களுக்கும் ஆண்டவரே நீர் மெய் வெளிச்சத்தை காணவும் ஒரு சுதந்திரத்தையும் ஒரு விடுதலையும் அனுபவிக்கவும் நீங்க உதவி செய்யுங்க அப்பா. நீரே அவர்களோடு இருந்து அவர்களை வழி நடத்துங்க. எல்லாவற்றும் கையில் ஒப்படைக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.